அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் காண இருப்பது ஆவணி மாத பொது பலன், ஆவணி மாத மழை பலன், ஆவணி மாத கோச்சார கிரக நிலை. ஆவணி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். அன்றைய தினம் பெருமாள் தரிசனம், லட்சுமி தாயார் தரிசனம், நரசிம்மர் தரிசனம் செய்வது சிறப்பு. ஆவணி மாதம் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் விநாயகரை தரிசனம் செய்வது சகலவித தோஷங்களும் குற்றம் குறை அனைத்தும் நீங்கும். ஆவணி மாதம் 22ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்தியாவில் தெரியும். ஆவணி மாதம் 8 சுபமுகூர்த்த நாட்கள் இருக்கிறது. தங்கம் விலை உச்சத்தை தொடும். ஒரு சில நாடுகளில் நிலநடுக்கம், பூகம்பம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாத மழை பலன் காணலாம். மழைக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் கடகராசிக்கு வருகிறார். மாத ஆரம்பத்தில் எல்லா இடங்களிலும் நாடெங்கிலும் கனமழை பொழியும். சென்னையை மழை வெள்ளம் உழுக்கும். இந்தியாவில் வட மாநிலங்களில் வெள்ள சேதம் உண்டாகும். கடற்கரை பிரதேசங்களில் வெள்ள அபாயம் உண்டாகும். ஆவணி மாதம் கனமழை உண்டு. ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். மாத கிரகமான சூரியன் ஆவணி மாதம் 37ஆம் தேதி வரை சிம்மராசியில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சிம்மராசியில் கேது, கும்பராசியில் சனி ராகு, மிதுன ராசியில் சுக்கிரன் குரு, கடகராசியில் புதன், கன்னிராசியில் செவ்வாய். சந்திர பகவான் கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியிலிருந்து ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆவணி மாத பொது பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதி சந்திர பகவான் 7வது வீட்டிலே உச்ச நிலையிலிருந்து ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா வரவு உண்டு.
வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு கட்டலாம், தங்க நகை எடுக்கலாம், வீட்டு மனையோ விவசாய நிலமோ சொத்துக்கள் வாங்கலாம். உங்கள் எதிர்கால முன்னேற்ற தேவைக்கு இந்த மாதம் நீங்கள் பணங்காசு வழியிலோ தங்கமோ சொத்து வழியிலோ சேமித்து கொள்ளலாம். பாக்கியாதிபதி உச்சநிலையில் ஏழாம் வீட்டிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கும் போது விருச்சிக ராசி என்பதற்கு பெயர், மதிப்பு, மரியாதை, கௌரவம் உயரும். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக லாபம் உண்டு. பண வரவு நன்றாக இருக்கும். நல்ல சாப்பாடு விதவிதமாக சாப்பிட்லாம். ஆவணி மாதம் ஏழாம் வீட்டிலிருந்து சந்திர பகவான் தொடங்கி வைக்கும் போது சகல வசதிகளும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானமான 11வது வீட்டிலே ஆவணி மாதம் 29 வரை சஞ்சாரம் செய்கிறார். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான அமைப்பாக இருக்கிறது. 11வது வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது எடுத்த காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் வெற்றியாகும். நீங்கள் லாப நோக்குடன் செயல்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றியாகும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிக லாபம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் பார்க்கலாம். ஊர் உலகத்தில் நல்ல பெயர், மதிப்பு, மரியாதை கிடைக்கும். 11வது வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது விருச்சிக ராசி என்பவர்கள் மூத்த உடன் பிறந்தவர்கள் மட்டும், உங்கள் அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் மட்டும் சண்டை சச்சரவு இல்லாமல் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசிக்கு 2, 5ஆம் அதிபதி குரு பகவான் 8வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அஷ்டம குரு காலகட்டம். உங்கள் கையில் பணம் காசு இருந்துச்சுன்னா 1 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம் கையில் பணம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதம் முதலீடு செய்து கொள்ளுங்கள். கையில் பணம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதம் தங்கம் எடுக்கலாம், வண்டி வாங்கலாம், வீடு கட்டலாம். இந்த மாதிரி முதலீடு செய்து கொள்ளுங்கள். இந்த மாதம் ஓரளவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 8வது வீட்டிலே ஆவணி மாதம் 5ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் செல்கிறார். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை இல்லாமல் வேலையாட்கள் கிடைப்பாங்க. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம், பிரியம், போகச்சுகம் உண்டு. ஆவணி மாதம் 5ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு 9வது வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு சுக்கிரன் வரும்போது ஏராளமான பொருள் வரவு உண்டு.
நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்கலாம், பணம் சேமிக்கலாம், கோயிலுக்கு போய்ட்டுறலாம். பாத யாத்திரை, கிரிவலம், இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுறலாம். சுப விசேஷங்களுக்கு சென்று வரலாம். ஆவணி மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். 9வது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது விருச்சிக ராசி என்பதற்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கும்போது கோயிலுக்கு வந்து நன்கொடை தான தர்மங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாதம் 9ஆம் தேதி வரை பாக்கியத்திலே புதன் அமர்ந்திருக்கிறார். அஷ்டமாதிபதி 9வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது தந்தை மகனுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடு, வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தை மூலமோ உங்கள் வயதில் மூத்தவர்கள் வழியிலோ ஆவணி மாதம் 9ஆம் தேதி வரை ஒரு அலைச்சலை உண்டாக்குகிறது. அதே மாதிரி வீண் பழி, அசிங்க அவமானம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆவணி மாதம் 9ஆம் தேதி வரை தந்தையாரிடம் பேசும்போது விருச்சிக ராசி என்பவர்கள் பணிவாக மரியாதையாக பேசுவது நல்லது. ஆவணி மாதம் 9ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் வருகிறார். 10வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சூரியனோடு புதன் கூட்டணி சேரும்போது விருச்சிக ராசி என்பதற்கு புத அதியோகம் மிக சிறப்பாக இருக்கும். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக லாபம், தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம். நண்பர்கள் கூட்டாளிகள் உதவியுடன் புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து எதிரிகள் பகையாளி யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படியே எதிரி இருந்தாலும் எதிரிகள் அழிந்து விடுவார்கள். போட்டி பந்தய தேர்வுகளில் வெற்றி பெற்று பரிசு பதக்கங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆவணி மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு 10வது வீட்டிற்கு வரக்கூடிய புதன் பெரிய அளவு பொருளாதார முன்னேற்றத்தை விருச்சிக ராசி என்பதற்கு கொடுக்கப் போகிறார். விருச்சிக ராசிக்கு 10வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சூரியன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். 10இலே சூரியன் இருப்பது அனைத்து காரியங்களிலும் வெற்றியை உண்டாக்கும். அரசு வேலை, அரசியல் கட்சி பதவி வைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வந்து புதிய பதவி உண்டாகும். எதிரிகள் பகையாளி அஞ்சும்படியான செயல்கள் இந்த மாதம் வந்து நீங்கள் செய்து முடிக்க போகிறீங்க.
தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு போட்டி பொறாமையே இருக்காது. அரசு வேலை, அரசு உதவிகள் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த ஆவணி மாதம் 9ஆம் தேதி பிறகு எதிர்பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஆவணி மாதம் 26ஆம் தேதி கன்னி ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். லாபஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெறும்போது புதிய நண்பர்கள் மூலம், கூட்டாளிகள் மூலம், மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலம் விருச்சிக ராசி என்பதற்கு உதவிகள் உண்டு. கம்சன், தரகு, புரோகர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிக லாபம் உண்டு. விருச்சிக ராசிக்கு 4வது வீட்டிலே சுகஸ்தானத்திலே சனி ராகு இணைவு. ஆவணி மாதம் 22ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. 4ஆம் இடம் இந்த மாதம் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். மற்றவர்களுக்கு பணங்காசு கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். மற்றவர்களுக்கு ஜாமீன் கையொப்பம் போடும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆவணி மாதம் 22ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்த மாதம் பெரிய அளவு நீங்கள் கடன் வாங்கி வண்டி வாங்குறது, வீடு கட்டுறது, கடன் வாங்கி செய்யாமல் இருப்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பண வரவு நன்றாக இருக்கிறது. விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த மாதம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சமாளித்து கொள்வீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.